தான் எல்லாம் செய்கிறோம் உரிக்கிறோம் உடைக்கிறோம் தேங்காய் உடைக்கிறோம் உடைச்சா வெயில் நிற்கிறோம் குடிமி இருக்கு நம்மதான் நந்தவனம் வைக்கிறோம் விளைவிக்கிறோம் சரமாக்குன பிறகு சரம் உள்ளார போகுது பூச்சரம் சரத்தை உருவாக்கணும் வெளி நிற்கிறான் எதுனால சரத்துக்கு நூல் இருக்கு சரம் உள்ளார போகுது நூலாம் வெளி நிற்கிறான்ல யாரு ஒரு தாழ்த்தப்பட்டவரை முதலமைச்சராக்குவேன் சொல்றாரோ அவரே தான் அந்த நடிகரையும் வாங்க அரசியல் சேர்ந்து போகும்னு கூப்பிடுறாரு படம் பார்த்து படம் பார்த்து ஒரு ஹீரோ தான் வருவான் ஆனால் வாழும்போது மட்டும்தான் ஒரு தலைவன் நீ மனசுல வச்சுங்க அண்ணன் திருமா மரியாதைக்குரிய முதல்வர் எல்லாம் சேர்ந்து அப்புறப்படுத்திட்டீங்க நான் சொல்ற உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் கீடு இருந்தது மக்கும் குப்பை அப்புறப்படுத்தாச்சு மக்கா குப்பை என்ன செய்யறதுன்னு தான் புரியலை அந்த குப்பை மேல இருக்கு சனாதனம் சொன்னா ஆயிரம் விளக்கு இருக்கு சிம்பிள் விளக்கு உங்களுக்கு சனாதனம்னா கவர்னர் அர்த்தம் மாறாதது மாற்ற முடியாதுன்னா திருந்தாதுன்னு அர்த்தம் இப்ப சனாதனம்னா மாறாது திருந்தாது ஈக்குவல் டு திருந்தாது அப்படின்னா கவர்னர் அர்த்தம் சார் யுக்தி புரியுதா உங்களுக்கு மைனர் உயரம் இந்த நாட்டின் ஆதிக்க சமூக மாதிரி நாம குட்ட இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மாதிரி நம்மளும் உயரப்போம்னா யுக்தி வேணும் ஒரு கட்டையை போடு ஏறி தெரியணும் அவ்வளவுதான் நான் விளையாட்டு சொல்ல விளையாட்டு சொல்ல நிஜமாகவே ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து இந்தியாவோட சுதந்திர நாள் பதினேழு வந்து எழுச்சி தமிழருடைய பிறந்த நாள் பிரமாதமான கொண்டாட்டம் உண்மையாகவே சொல்றேன் நான் வந்து அமெரிக்கா போயிருந்த போது மார்ட்டின் யூதர்க்கின் ஜூனியருடைய மெமோரியலில் நிற்கும் போது என்ன உணர்ச்சியோடு இருந்தேனோ அதே உணர்ச்சியோடு நான் நின்றேன் நான் இதை மணம் விட்டு சொல்கிறேன் மன விட்டு சொல்கிறேன் பதினஞ்சு இந்திய சுதந்திரம் பதினேழு எழுச்சி தமிழ் பிறந்த நாள் என்ன காம்பினேஷன் நான் யோசிச்சு பார்த்தேன் என்ன காம்பினேஷன் எல்லா ஊரும் எப்படி ஊர் சேரின்னு பிரிஞ்சிருக்கு எல்லா ஊரும் ஊரும் சேரியாகத்தான் பிரிஞ்சிருக்கு ஊருக்கு விடுதலை பதினஞ்சு என்றால் சேரிக்கு விடுதலை அண்ணன் திருமாவனுடைய பிறந்த நாள் என்று வந்து விளையாட்டாவோ ஏதோ நான் அப்படி பேசல நான் நிஜமாவே கேட்கிறேன் இந்த நாட்டு அரசியலை ஆழமாக அளந்து பார்த்தவர் அண்ணன் நாஜித் சம்பத் நான் வந்து நான் சாதாரண சொல்ல எட்டு ஜெயில் இருக்கு தமிழ்நாட்டில் ஏழு ஜெயிலுக்கு போனவர் அவரு ஏழு நகைச்சுவை இல்ல ஏழு ஜெயிலுக்கு போனவன உள்ளே இருக்கணும் பார்க்கறதுக்கு போகிறவர் அவரே ஜெயிலுக்கு போனவர் பல வழக்க சந்திச்சவர் அதனால அந்த அரசியல் பற்றி பேசுவதற்கு வெறும் வாயால் பேசிட்டே திரிகிற கோஷிகள் நிறைய ஆகிட்டாங்க தமிழ்நாட்டில் இப்போ உண்மையாகவே பேசுவதற்கு தகுதியுள்ள ஒரு நடுவர் நின்று பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நான் ஒன்று சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறேன் இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னா நான் தொடக்கத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் நீங்க வெறும் பொருளாதார ரீதியாக புரிஞ்சுக்காதீங்க சனாதனம்னு பேசிக்கிட்டே இருக்கோம் தென்னை மரம் வைக்கிறோம் நம்ம தான் வளர்க்குறோம் நம்ம தான் எல்லாம் செய்கிறோம் உரிக்கிறோம் உடைக்கிறோம் தேங்காய் உடைக்கிறோம் உடைச்சா வெயில் அணிக்கிறோம் தேங்காய் உள்ளார போகுது ஏன் ஏன்னா தேங்காய் குடிமி இருக்கு உங்களுக்கு தேங்காய் குடிமீறி உள்ளாடி போயிடுச்சு நம்ம தான் நந்தவனம் வைக்கிறோம் உரம் பண்ணலாம் தான் விளைவிக்கிறோம் எல்லாம் செஞ்சு பூ தொடுக்கிறோம் சரமாக்குன பிறகு சரம் உள்ளார போகுது பூச்சரம் சரத்தை உருவாக்கணும் நிற்கிறான் எதனால சரத்துக்கு நூல் இருக்கு சரம் உள்ளார போகுது நூல நிற்கிறான்ல இந்த சமூக அந்தஸ்து இருக்குல்ல இது ஒன்றும் சாதாரணமான இழிவு இல்லை ஒரு சமூகத்தில் யோசிச்சு பாருங்க உங்களுக்கு புரியும் அப்படியான ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தலைவர் என்று பலரால் சொல்லப்படுகிற அவர் என்ன தலித் லீடர் சொல்லலாம் சிம்பிளா சொல்லலாம் சிம்பிளா புரியும் தலித் லீடர் லீடர் அப்படின்னு சொல்ற நாட்டில் என்னுடைய சிறிய அரசியல் எட்டிய வகையில் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக தன் கட்சியை வளர்த்தெடுத்திருக்கிற திருமாவை என்ன சொல்வது நான் இதை வேடிக்கையால் சொல்ல ஒரு சிம்பிள் ஒரு சிம்பிள் அறைகுவல் மூலம் தன்னுடைய ஒற்றை வார்த்தையின் மூலம் இன்று தமிழ்நாட்டில் ஸ்தம்பிக்க வைக்க முடியும் என்றால் நான் அறிந்த அளவில் விடுதலை சிறுத்தை மட்டும்தான் அது சாத்தியம் என்று நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு வெறும் உழைப்பு நினைக்கிறீங்களா இந்த பானை பிரச்சனை இருக்க பானை பிரச்சனை அழகா சொல்லிட்டாங்க எல்லாருமே உடையாத பானை அண்ணன் ஆஞ்சி சம்பத் செம்ம மூடு நிகி பிரமாதமா பேசினாரு நிஜமாவே உடையாத பானை உடையாத பானை கண்ணதாசன் பாட்டில் பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமானு தான் சொல்லியிருக்கான் ஆனா பானையை சிறுத்தைக்கு சொந்தமாக்குனது யாரு கண்ணதாசன் பார்வையில கூட பானை பூனைன்னு தான் வந்துச்சு நீ நல்லா தெரிஞ்சுக்கங்க பல தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள பல பேர் நடிகர் இருக்கிறான் நடிகர்லாம் தலைவராக வர்றான் தலைவராக வர்றதுக்கு யாரு ஒரு தாழ்த்தப்பட்டவரை ஆக்குவேன் சொல்றாரோ அவரே தான் அந்த நடிகரையும் வாங்க அரசியல் சேர்ந்து போகணும்னு கூப்பிடுறாரு ரெண்டு ஒன்னா தான் நடிக்குது இங்க இருக்கிற அத்தனை சிறுத்தைகளையும் சொல்றேன் படம் பார்த்து படம் பார்த்து ஒரு ஹீரோ தான் வருவான். ஆனால் வாழும்போது போது மட்டும் தான் ஒரு தலைவன் வருவான்ங்கிறது நீ மனசுல வச்சுடுங்க. ஒரு அடிப்படை மக்களுடைய சிரமம் பசி தெரியாதவன் எப்படிடா எனக்கு தலைவரா இருப்ப? எனக்கு புரியல அது இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. நீங்க ஏ வரவனு நான் வந்து இன்னுனு சொல்லிட்டு போறேன் உங்கட. எல்பார் சொல்லணும்னு சொன்னா இந்த ட்ரோன் கேமரா பறந்துகிட்டே இருந்துங்க கவுன்சிலர் நீங்க. வளச்சு வளச்சு போட்டோ எடுத்து ஒரு ட்ரோன் கேமரா கிட்டத்தட்ட அரசியல் அப்படிதான் சார் நீங்க மேல பறக்கிறத மட்டும் ஏமாதி போடுவீங்க எல்லா பறத்தலுக்கு கீழே ஒரு ரிமோட் ரிமோட்டு தான் எல்லாத்தையும் இயக்குது இந்த ரிமோட்டை தான் எல்லாம் நடக்குதுன்னா நான் மனதார சொல்கிறேன் இந்திய அரசியலில் எவன் மேலே ஏறுவதும் இறங்குவதும் ரிமோட்டை வைத்திருக்கிற உழைப்பாளி மக்கள் கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் தேசிய புரிஞ்சுக்க நான் யுக்தி என்று ஒரு ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன் ரெண்டு குப்பை இருந்துச்சு இங்க தெரியுமா உங்களுக்கு கார்பரேஷன்ல சொல்ற மாதிரி சொல்றேன் ஒண்ணு மக்கும் குப்பை மக்கா குப்பை மக்கும் குப்பை கிட்டத்தட்ட அண்ணன் திருமா மரியாதைக்குரிய முதல்வர் எல்லாம் சேர்ந்து அப்புறப்படுத்திட்டீங்க நான் சொல்ற உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் கீழே இருந்தது மக்கும் குப்பை அப்புறப்படுத்தாச்சு மக்கா குப்பை என்ன செய்யறதுன்னு தான் புரியல அந்த குப்பை மேல இருக்கு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா பொழைச்சுக்குவீங்க மேல இருக்கிற ஒரு மக்கா குப்பை இருக்குல்ல அந்த குப்பையை அகற்றுவதற்கு இந்தியா என்கிற கூட்டணி அமைத்து உண்மையாகவே சொல்கிறேன் இந்த அம்பானி கல்யாணம் நடத்தினார்ல கல்யாணம் ஐயாயிரம் கோடி கொடுத்த கல்யாணம் நடத்துறாங்க நாட்டில் ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஒரு சாதாரண ஏழை ஒரு பொண்ணை கல்யாணம் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு ஒரு ஒரு இஞ்சு நினைச்சிருந்தாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு போயிருப்பாங்களா யோசிச்சு பாருங்க அந்த விதத்தில் நான் மனசார சொல்கிறேன் அந்த திருமணத்திற்கு நேரடியாக அழைப்பு தரப்பட்டும் கூட போகாமல் இருந்த நண்பர் ராகுல் காந்தியை நான் நெஞ்சார மனதார வாழ்த்துகிறேன் வாழ்த்துக்கிறேன் என்ன என்ன உலகத்துல வாழ்கிறோன்னே புரியல எனக்கு அப்ப ஏன் இந்த யுக்தி யுக்தி பேசுறோம்னா நண்பர்களே நூன் சொல்லிட்டு போயிரும் உங்களுக்கு சனாதனம் சனாதனம் இந்த இன்விடேஷன் பின்னாடியே போட்டிருக்காங்க சனாதன் போட்டிருக்காங்க நான் இதே மாரி எல்லாம் சொன்னேன் நாங்கள் நடத்துன மாநாட்டில சனாதனம்னா அண்ணன் அவர்கள் என் தம்பி காட்டிய அணி அணி அழிஞ்சிருக்கார் புத்தகத்தில் சனாதனம் சொன்ன ஆயிரம் விளக்கிள் உங்களுக்கு சனாதனம்னா கவர்னர்னு அர்த்தம் விளையாட்டு சொல்ல என்ன பண்டிகை பார்த்துட்டு இருக்காரு சனாதனம் எப்படி தெரியுமா சனாதன என்ன சார் மீனிங் மாறாதது மாற்ற முடியாததுன்னு அர்த்தம் மாறாதது மாற்ற முடியாதுன்னா திருந்தாதுன்னு அர்த்தம் நான் சொல்றேன் சரிண்ணே திருந்தாத ஜென்னம்னு ஒன்னு சொல்லணும்ல திருந்தாத ஜென்னம் இருந்த லாபம் மாங்கனதாசேன் நான் என்ன கேட்குறேன் அப்ப சனாதனம்னா மாறாது திருந்தாது சீக்கோல்டு திருந்தாது அப்படின்னா கவர்னர் அர்த்தம் இந்த கவர்னர் கை நினைக்க கூப்பிட்ட போது கூட போக மாட்டேன் என்று சொன்னது சிறந்த யுக்தியா இல்லையா என்பது நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும் இப்போ நண்பர்கள் இன்னும் நான் சொல்லிட்டு போயிரு உங்களுக்கு தயவுசு தெரிந்து கொள்ளுங்கள் இந்த அடிப்படையிலேயே எனக்கு என்ன தோணுதுன்னா வைத்தியம் பார்க்கறது வேற வளர்க்கறது வேற நான் ரொம்ப சிம்பிளா சின்னதாக சொல்லி சொல்லிட்டு போறேன் ஒரு நல்ல கதை இருக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை நேரம் நல்ல நல்ல கதை இருக்குது ஒரு மாட்டு வைத்தியம் இருப்பான் அவன் ரொம்ப ஏழையா இருப்பான் ஒரு பையன் நம்ம இந்திரகுமார் மாதிரி நல்ல பையன் போய் அண்ணா உங்களுக்கு பணம் தரேன் ஒரு நாலு மாடை வளர்த்து வளங்குங்க நம்ம நல்ல நான் சொல்றது கவனமாக கேட்டுங்க இப்போ மாட்டு வைத்திய ரொம்ப ஏழ்மையா இருப்பான் நான் போய் நாலு மாடு வாங்கி தரேன் வளர்த்து நீங்க பொழச்சுங்கண்ணே அப்படிமா கதையில அந்த க இந்த வைத்தியர் சொல்வார் பதில் அதுக்கு தம்பி எனக்கு வைத்தியம் தான்டா தெரியும் வளர்க்க தெரியாது ராம்பார் எவ்வளோ பெரிய முரண்பாடு யோசிங்க வைத்தியம் தெரிஞ்சவனுக்கு வளர்க்க தெரியல கிட்டத்தட்ட இந்த நாட்டில் எனக்கு தெரிஞ்சு கல்வியில் அதே சிக்கல் தான் வைத்தியம் தெரிஞ்ச தெரியல தெரிஞ்ச பள்ளிக்கூடத்தில் வைத்தியம் தெரியல கட்சிகளில் வளர்க்க தெரிந்த கட்சிகளுக்கு வைத்தியம் தெரியல வைத்தியம் தெரிந்த கட்சிகளுக்கு வளர்க்க தெரியல எனக்கு தெரிந்து வைத்தியமும் தெரிந்து வளர்க்கவும் தெரிந்த ஒரு பெரும் தலைவராக நான் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்களை பார்க்குங்கள் இதெல்லாம் வெறும் உழைப்பால் வர்றது நான் ஒரு நாள் நம்பலை இதெல்லாம் வெறும் உழைப்பால் வருவதல்ல நண்பர்களே நான் மிகுந்த நிதானத்தோடு சொல்லிவிட்டு போகிறேன் நல்லா தெரிஞ்சுக்க இவருடைய கோர்ட்டில் ஒரு விஷயத்தை நான் படிக்கணும் அவன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி தான் நான் படிக்க போகிறேன் இது ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு கொட்டேஷன் அவர் சொல்லியிருப்பது ரொம்ப ரியலிஸ்டிக்கான கொட்டேஷனும் கூட இது என்னன்னு கேட்டிங்கன்னா பெரியாருடைய கருத்துக்களை பரப்புவதற்கு அரசியல் தளத்தில் ஒரு வலுவான மிஷினரி இருந்தது இந்த மிஷினரிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரிலீஜனில் கூட மிஷனரி ரிலீஜன் வேற ஹிந்துத்துவம் வேற மிஷனரி ரிலீஜியன் சம்திங் டிஃபரன் ஃப்ரம் தி யூஷுவல் இந்துத்துவம் இருந்து பேசிக்கலாம் மிஷனரி இருந்தது அதுதான் திமுக அதை வெறுமனே ஒரு அரசியல் கட்சியாக மட்டுமே பார்த்து விட முடியாது நல்லா தெரிஞ்சுங்க அதுதான் திமுக அதை வெறுமனே ஒரு அரசியல் கட்சியாக மட்டுமே பார்த்து விட முடியாது அம்பேத்கரின் கருத்துக்களை பரப்புவதற்கு அப்படி ஒரு மிஷனை உருவாகவில்லை என்பதே உண்மை என்று மிக அற்புதமாக பேசியிருக்கிறார் ஆனால் சார் யுக்தி புரிஞ்சுங்க நமக்கு மைனர் பேச சொன்னார்ல கட்சிகளை பற்றி ஒரு கட்சி வளர்ந்திருக்கு ஆனால் நாஞ்சல் சம்பத் வந்து கூட இருந்து பார்த்தவர் அண்ணா அந்த இயக்கத்தை திமுக ஆரம்பிச்ச போது பெரியாரிடம் வெளியே இருக்கிறார் ஆனா பெரியாரிடமிருந்து விலகி அண்ணா எந்த இடத்திலும் அந்த நாற்காலியை அவர் முழுமையாக நான் பூர்த்தி செய்கிறேன்னு சொல்ல எனக்கும் பெரியாரான தலைவர் சொல்லிட்டு போனார் சொல்லி அறுபத்தி ஏழு யூட்டோ நடிச்சார் அண்ணா ராஜாஜி ஆதரிச்சிருந்த தேர்தலில் மிக சரியா ராஜாஜியோட கூட்டணி ஜெயித்த திமுக அறுபத்தி ஏழு நினைத்திருந்து ராஜாஜியின் பின்னால் போயிருந்தால் நன்றி உணர்ச்சியோடு அந்த கட்சி என்ன எனக்கு தெரியாது ஆனால் ஒரு யூட்ட நடிச்சு எதிர்த்த பெரியார் அண்ணா தான் திராவிட முன்னேற்ற கழகம் மிகுந்த ஒளிர்ந்து நின்றது அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படி ஒரு மிஷனரி அம்பேத்கர் இல்லையே என்று சொல்லும் போது இந்த புத்தகத்தில் விரிவாக பேசுகிறார் மாயாவதி என்னானாங்க கன்சிராம் என்னானாங்க பேசிட்டு கன்சிராமை சொல்லிக்கொண்டே வருகிறவர் நடுவர் கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிறார் அப்படின்னா தான் அறிந்த வரலாற்றில் இருந்து புரிந்து கொண்டு எதிர்கால அரசியலுக்கு ஒரு தலைவன் வகுத்துக்கொண்டு உழைக்கும் போது மட்டும்தான் மாறும் வெறும் உழைப்பு என்பது எல்லாருக்கும் உள்ளது நான் நேரம் கருதி முடிச்சிடுறேன் இப்போ நான் ஒன்னு கேட்கிறேன் அண்ணன் சம்பந்த அண்ணன் சாப்பிடுங்க சும்மா சொல்லுதான் குழம்பு சோறும் நான் ஆனால் சேர்ந்தேன் சாப்பிட்டோம் நான் என்ன கேட்குறேன் ஏன் இப்போ விரால் மீன் சொன்னார் அவர் சாப்பிட்ட விரால் மீன் இவ்வளோ பெரிய பீஸ் தான் நான் கூட தானே சாப்பிட்டேன் சோறு தானே நிறைய சாப்பிட்டாரு ஏன் சார் என்ன சாப்பிட்டு கேட்டோன்னு வந்து நான் சோறு சாப்பிட்டேன்னு சொல்லலை கேட்டு சார் இதுதானே என்ன நியாயம் என்ன பதில் சொல்லியிருக்கணும் நம்பளா சோறு சாப்பிட்டேன்டா ஏன் சொல்லலை ஏன் விராள் மீன் சொன்னார் புரிஞ்சுக்கோங்க சோறு உழைப்பு மாதிரி இட் இஸ் வெரி ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப நான் விளையாட்டு சொல்ல சீரியஸ் சொல்றேன் சோறுங்கிறது உழைப்பு மாதிரி ரொம்ப பண்டமெண்டல் அடிப்படையானது யாரும் மறுக்க முடியாது ஆனால் மனித குலம் அடிப்படையை கொண்டாடாது ஸ்பெஷலா தான் கொண்டாடும் ஸ்பெஷல் தான் அடையாளம் நீ என்ன சட்டை போடுறேன்னு சொன்னா நான் வந்து காட்டன் சட்டை சொல்லுவேன் நோ ஒரு கிரீன் கலர் ஷர்ட் போடுறேன்னு சொல்லுவேன் பண்ணி என்ன கேட்டான் வெள்ளையில் போட்டிருக்கேன் பாரு என்ன புரிஞ்சுக்கணும் சமூகம் முழுதுமே இயக்கங்கள் உட்பட சொல்கிறேன் அந்த இயக்கத்தின் தனித்துவம் என்ன என்பதுதான் தவிர அடிப்படை என்பது உழைப்பு யுக்தி என்பதுதான் தனிப்பட்டது திருமாவர்கள் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் செய்திருக்கிற சாதனையாக நான் கருதுவது இவ்வளவு நேரம் கழித்தும் கூட இவ்வளவு தோடர்கள் அமர்ந்திருந்து கேட்பதற்கான காரணம் இவனிடம் என்னவோ இருக்கிறது என்கிற நம்பிக்கைதான் ஒரு காலத்தில் வேண்டுமானால் தலித் சமூகம் சார்ந்தவர்கள் மட்டுமே ஒரு தலைவராக நினைத்திருக்கலாம் இன்று கால ஓட்டத்தில் குறிப்பாக பாரதிய ஜனதா போன்ற சனாதனவாதிகள் மேலோங்கி வருகிற போது காலம் எப்படி உருண்டு பிறந்தாலும் ஓரளவு மாறாமல் காக்கப் போவோர் திருமா என்கிற நம்பிக்கை இருப்பதால் தான் எல்லாருமே திருமாவளையை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த பிறந்தநாளில் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி விடுதலை சிறுத்தைகளுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி கிட்டத்தட்ட காடு எனக்கு இது ஏன்னா காட்டில் கூட இவ்வளவு சிறுத்தை ஒருத்தர் பார்க்க முடியாது அவ்வளவு சிறுத்தைகளை பார்க்க வாய்ப்பை தந்து உங்கள் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி சாட்டையை நம்பாதீங்க நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தையில் கொண்டு போய் நிறுத்திடுவான் சாட்டை பையனை நம்பாதீங்க அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன் நம்ம சேனல நான் பேசியிருக்கேன் அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழ் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க